Article three fifty six ஆட்சி கலைப்பு அஜித்குமார் விவகாரத்தில் திருப்பம், திமுக ஆட்சிக்கு ஆப்பு. நகை காணாமல் போன வழக்கின் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் தற்காலிக ஊழியர் அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த சம்பவம் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இறந்த அஜித்குமாரின் உடலில் பதினெட்டு இடங்களில் காயங்கள் இருந்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியானது. இதையடுத்து அஜித்குமார் வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கில் தனிப்படை காவலர்கள் கண்ணன், ஆனந்த், பிரபு, ராமச்சந்திரன், சங்கர மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் போலீசாரால் தாக்கப்பட்ட கோவில் ஊழியர் அஜித்குமார் என்ன தீவிரவாதியா? ஆயுதம் ஏந்தி தாக்கினால் தற்காப்புக்காக காவல்துறையினர் தாக்குவதை கூட ஏற்கலாம். ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் சாதாரண சந்தேக வழக்கில் விசாரணைக்காக அழைத்துச் சென்ற இளைஞரை கடுமையாக தாக்கியது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் நகை காணாமல் போன வழக்கில் ஏன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை? யாருடைய உத்தரவின் பேரில் விசாரணை சிறப்பு படையிடம் ஒப்படைக்கப்பட்டது? சிறப்பு படை போலீசார் அவர்களாகவே விசாரிக்கலாமா என சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தனர். அரசு தரப்பில் புகார்தாரர் ஐ ஏ எஸ் அதிகாரியின் நெருங்கிய உறவினர் அல்ல, அவரது தாயார் ஒரு மாற்றுத்திறனாளி. முதற்கட்ட விசாரணை முடிந்த பிறகே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற வழிகாட்டல் உள்ளது. அதனால் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை. சமூக வலைதளங்களில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிறப்பு படையினர் விசாரணை நடத்தியுள்ளனர் என்றார். அதற்கு நீதிபதி, காவல்துறையினர் மாமூல் வாங்குவது தொடர்பாக வீடியோக்கள் ஏராளம் வலம் வருகின்றன. அது தொடர்பாக சிறப்பு படை விசாரித்து லஞ்சம் வாங்குவதை நிறுத்தலாமே. விசாரணையை சிறப்பு படையிடம் ஒப்படைத்தது யார்? அஜித்குமாரை இரண்டு நாட்கள் வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல சிறப்பு படைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்பகுதி மக்களிடம் விசாரிக்க நீதித்துறை நடுவர் ஏன் அனுமதிக்கவில்லை என கேள்வி எழுப்பிய நீதிமன்றம், ஒட்டுமொத்த காவல் அமைப்பையும் குறை சொல்லவில்லை. மக்களை காக்கவே காவல்துறை. அவர்களே மக்களை தாக்கினால் அதன் நோக்கம் இல்லாமல் போய்விடும். சீருடையால் கிடைக்கும் அதிகாரம் மக்களை காக்கவே, அவர்களது நலனுக்கே என்பதை காவல்துறையினர் கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழகம் அதிக கல்வி அறிவு கொண்டவர்கள் உள்ள மாநிலம். இருப்பினும் இதுபோல் நிகழ்வது ஏற்கத்தக்கதல்ல என நீதிமன்றம் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியது. இந்த நிலையில் இந்த வழக்கை தமிழக அரசு சிபிஐக்கு மாற்றியுள்ளது. ஆனால் இதுவரை இன்னும் சிபிஐ இந்த வழக்கு விசாரணையை தொடங்கவில்லை. மேலும் தமிழகத்தையே உலுக்கியுள்ள இந்த விவகாரம் குறித்து மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதியாக இருந்து வருகிறது. உடனே தமிழக ஆளுநர் உயரதிகாரிகளை அழைத்து இது குறித்து விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் அஜித்குமார் விவகாரத்தை மிக சீரியஸாக எடுத்துக்கொண்டு ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைத்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருந்தும் மத்திய அரசு அமைதியாக இருக்க என்ன காரணம் என பலரும் கேள்வி எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது.